கார்த்திக் சுப்பராஜ் டைரக்ஷன்ல சூர்யா நடிப்புல பிரம்மாண்டமா உருவாக்கிட்டு இருக்க ரெட்ரோ திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் ஏப்ரல் 18ஆம் தேதி நடக்க போறதா படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தனுஷ் மற்றும் நாகார்ஜுனா நடிப்புல பிரம்மாண்டமா உருவாக்கிட்டு இருக்க குபேரா திரைப்படம் ஜூன் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் பண்ற இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஏப்ரல் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏ.ஆர்.முருகதாஸ் டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு வர மதராசி திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம அனிருத் தாங்க மியூசிக் பண்றாரு. பாட்டுலாம் தரமா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாண்டியராஜ் டைரக்ஷன்ல சூரி நடிச்சிட்டு இருக்க மாமன் படம் மே 16ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சூரி ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆயிட்டு இருக்கு. இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆகுமான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. தல அஜித் நடிப்புல good bad ugly படம் பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸுக்கு இடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. படத்தை ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ் ரிவ்யூ பயங்கர பாசிட்டிவா இருக்கு.